அதை வச்சுதானே நம்ம இவ்வளவு தூரம் பேசுறோம், அவனுக்கு கொண்டு வர வந்தது. அப்ப அதை நம்ம கேட்க, அப்ப இந்து மதம்னா என்ன, சாமி இவ்வளவு தூரம் காரசாரமா பேசிட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம நம்மளும் கேட்கணுமா கேட்க கூடாதா? உள்ள போயிட்டா ஒருவேளை சொல்லுங்க எனக்கு காது கேக்கு சாமி அப்படின்னு சொல்றீங்களோ? அப்படி கேக்குன்னு சொன்னா நான் கேட்பேன், என்ன நான் என்ன கொடுத்தேன்னு சொல்லுங்க இல்லையா? நேரத்தை வீணடிக்காதீங்க சாமிகளா. கிடைச்ச அந்த மாசத்துல ஒரு ரெண்டு நாள் தினமும் அவங்களுக்கு உட்கார வச்சுக்கிட்டு நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த வந்த நாள்ல நம்ம அந்த நேரத்தை வீணடிக்காம நமக்கான விஷயங்கள் என்னென்ன கிடைக்குதோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். தெரிஞ்சுக்கிட்டு எல்லாம் நம்ம பின்பற்றி பயணம் பண்ணலைன்னா கூட ஏதோ ஒண்ணு ரெண்டு புடிச்சுக்கிட்டு நம்ம பயணம் பண்ணலாம் இல்லையா அப்படிங்கிற எண்ணமாவது உங்கள்கிட்ட உருவாகும் இல்லையா? அதுலயே நீங்க வந்து இப்படி வீணடிச்சிட்டு உடனே ஓடி போயிடுறதும் வந்துடுறதும் என்ன? அப்ப அதுதான் அந்த பக்தி மார்க்கத்துக்கும் மா சித்தாந்தத்துக்கும் என்ன வித்தியாசம் நீங்க அதுதான் சொல்ல வேண்டியிருக்கு. அப்ப நீங்க இன்னும் சித்தாந்தங்கிற எண்ணத்துக்குள்ளேயே வரல, இன்னும் இந்த பக்தி தான் மாரியம்மா கோயில்ல காளியம்மா கோயில்ல அங்கனே இங்கன கும்மாளம் போடுற கதையில தான் இருக்கிறீங்க. அஞ்சு வருஷம் ஆனாலும் தான் இருக்கிறீங்க, மூணு வருஷம் ஆனாலும் அப்படித்தான் இருக்கிறீங்க, ரெண்டு வருஷம் ஆனாலும் அப்படிதான் இருக்கிறீங்க, பத்து வருஷம் ஆனவனும் அப்படித்தான் இருக்கான், அவனும் போய் சேர்ந்து உள்ள உட்காந்துக்கிட்டான். அப்ப நீங்க என்ன சித்தாந்தவாதின்னு எப்படி சொல்ல? எனக்கு வெக்கமா இருக்கும். நான் வெளியே நான் இவங்கெல்லாம் சித்தாந்தவாதின்னு எல்லாம் சொல்ல மாட்டேன், சொல்றது கூட தப்பு. அப்ப இந்த வருஷம் யாருக்கும் பச்சை ட்ரெஸ் கிடையாது, போ, பொம்பளைகளுக்கும் கிடையாது ஆம்பளைகளுக்கும் கிடையாது. உங்களுக்கு பச்சை ட்ரெஸ் கொடுத்து என்ன செய்ய சொல்லுங்க? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பச்சை ட்ரெஸ்ஸுக்குன்னு ஒரு மகத்துவம் இருக்கு. சும்மா நீங்க எதை சேலை தானே வேஷ்டி தானே துண்டு தானேன்னு நினைக்காதீங்கன்னு பல முறை சொல்லியிருக்கேன். புரிஞ்சுதா? அது அந்த மகத்துவம் ஒரு தடவை பழனியில என்ன நடந்துச்சுன்னு கூட ஒரு தடவை நடத்திருக்கேன் நடத்திருக்கேன்ல. வேலூர்ல இருந்து நாங்க அறுபது பேர் வந்தோம். இப்ப மாலை போட்டு வந்துட்டு உத்தரத்தன்னைக்கு எங்க சாமி மேல போக சொல்லிட்டாரு. நாங்க என்னடா பண்றோம், திணறி போய் போய் இப்படி உட்காந்தா பன்னெண்டு மணி பூசை முடிச்ச உடனே பன்னெண்டே முக்காலுக்கு உள்ள இருந்து எங்களுக்கு இருபது குடம் இருபது லிட்டர் தீர்த்தம் எங்களை வந்து சேர்ந்துச்சு. அது எதோட மகத்துவம்னா பச்சை ட்ரெஸ்ஸோட மகத்துவம் தான். அதுக்கு அவ்வளவு ஒரு மகிமை இருக்குன்னு சொல்றேன். அதை நம்ம நம்ம அதை உடையை அணிவிக்கிறோம் அப்படின்னா நாம அதுல வந்து முழுமையா மாறலைன்னா கூட அதை சார்ந்தாது நிக்கிறதுக்காது கத்துக்கிறணுமா வேண்டாமா? ம் எதை எடுத்தாலும் இப்படியா ஒரு என்ன சொல்றதுன்னே தெரியல, ஒரு அலட்சியமாவும் எதா அது எப்படி அது எனக்கு ஒன்றும் புரியல. இது ரொம்ப சொல்லிக்கிட்டே இருந்தா கூட எப்ப பார்த்தாலும் இவர் நம்மளை குறையே பாட்டா பாடுறாருப்பா, இது என்னப்பான்னு கூட சலிச்சு போயிருவீங்களோ என்னமோன்னு நினைக்க வேண்டியது.
இல்ல நீங்க என்கிட்ட ஓப்பனா பேசிடலாம், சாமி ரொம்ப எங்களால எல்லாம் நீங்க கொடுக்கறத கேட்க முடியாது சாமி, எங்களை விட்டுருங்கன்ட்டா ரொம்ப நிம்மதியா போச்சு, நான் பாட்டு பேசாம இருந்துக்குருவேன். என் ஆசை இனத்தவாது பதி பத்து பதினஞ்சு பேர்ல இனத்தவாது ஒண்ணு ரெண்டு பேர் அந்த இதை பிடிச்சி பயணம் பண்ண மாட்டீங்களா அப்படிங்கிறத என் ஆசை. ஏன் நீங்க அப்படியே பதினஞ்சு பேர் அப்படியே மாறிடுவீங்க என்ன நான் சொல்றேன் அப்படி நீ சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன் இல்லையா? ஏதோ ஒண்ணு ரெண்டு பேர் மாறலாம், அதை பிடிச்சி வரலாம். வருஷத்துக்கு ரெண்டு பேர் மாறினா கூட அப்படித்தான் நாங்க ஆசைப்படுறோம். நீங்க எங்க மாறுறீங்க? ம், வருஷத்துக்கு ஒருத்த கூட மாற மாட்டேங்கிறீங்களே. அப்படி மாறி இருக்குன்னு சொல்ல போனா கா பாக்கியாவை மாத்திரம்தான் சொல்லணும். அவதான் மாறி இருக்கா, அவதான் சித்தாந்தவாதி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. பாக்குறதுக்கு தான் விளையாட்டு புள்ள, அவ பேசுறதுக்கு பூராமே சித்தாந்தம். அப்ப அவ ஒருத்தி தான் மாறி இருக்கா, நீங்கெல்லாம் அப்ப வேஸ்ட் தான். ம் சொல்லுங்க. ஆனா எல்லாம் பண்ணிட்டு வந்து எல்லாம் தீந்துடணும்னு மாத்திரம் மல்லாக்க அப்படி நான் கோவிந்தராஜ் அப்படி மல்லாக்க கையை கொண்டிக்கிட்டு எனக்கு எல்லாம் தீந்துடணும் சாமி, நான் எல்லாம் முள்ள மாதிரி தினம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சாமி, அதுக்கு மாத்திரம் வந்துடுறீங்க. செய்யுங்க, வேண்டான்னு சொல்லல. மனுஷனா பிறந்தா முள்ள மாதிரி தினம் முடிச்ச மாதிரி தினம் எல்லாம் பண்ணி பண்ணித்தான் வர முடியும். நல்வழி பெறறதுக்கு அதெல்லாம் அதெல்லாம் அதுல அது கூட ஒரு பாடம் தான். அந்த கிரகத்தை பண்ணிட்டு வந்தா நமக்கு என்ன கஷ்டம் காலம் வருதுன்னு அதுலயும் படிக்கிறது தானே. அதுலயும் ஒரு பாடம் படிச்சுதான் இதுக்குள்ள வர முடியும். இப்ப என்ன சொன்ன மாதிரி பல பேர் அப்படித்தான். சொன்ன மாதிரி அருணகிரி சாமி என்ன நேர மகானாவா வந்தாரு, செய்யாத முள்ள மாதிரி தானே மொத்தம் செஞ்சுதான் அருணகிரியா வந்தாரு இல்லையா? அடுத்து இவரு அவராது வந்து அந்த மாதிரி இல்லை, பணக்காரனா இருந்தாரு சரியா? இவரு நம்ம பேர் வர மாட்டேக்க, அவர் ஏன் பழக்கன்னு வரமாட்டேக்காருன்னு தெரியல சரியா? அதே மாதிரி ராமாயணம் எழுதினவர் வா வாலியா வால்மீ வால்மீ கொலகாரன் கொள்ளக்காரன், அவரு ரிஷியாவே மாறினாரு. இன்னும் சொல்ல போனா ரிஷியாவே ஆகுனாரு. புரிஞ்சுதா? அப்படித்தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அனுபவத்துலதான் மாறினாங்க. நம்ம சாமியே ஒரு நேரத்துல பாம்பாட்டிங்க, பாம்பாட்டி பேரே அதுக்கு தான் வந்தது. புத்துகள் எல்லாம் உடைச்சு குடிச்சு பாம்புகள்லாம் அடிச்சு கொன்னு கொலை பண்ணி, ஆமா அதுலதான் அவருக்கு பாம்பாட்டின்னு பேர் வந்துச்சு. ஆமா, பாம்புக்குள்ள ரத்தினம் இருக்குன்னு சொல்றாங்கன்னு சொல்லி எல்லா காட்டுக்குள்ள தேட்டுக்குள்ள எல்லாம் வந்து புத்துகள் எல்லாம் உடைச்சு உடைச்சு கிடைச்ச பாம்பெல்லாம் அடிச்சு கிழிச்சு பாக்குற வேலைதான் அவர் வேலையே. அதுல அவருக்கு ஒரு ஞானம் கிடைச்சு ஒரு பெரியவர் வந்து, பெரியவர் யாரு? திருமூலர் தான்.
வந்து அட பாய்ப்பையில உனக்குள்ள இருக்கிற பாம்பை தேடாம இருக்கிற பாம்பெல்லாம் அடிச்சு கொண்டுகிட்டு இருக்கியேடா, ரத்தினம்னு உனக்குள்ள பெரிய ரத்தினம் இருக்கு, உனக்குள்ள பெரிய பாம்பு இருக்கு, அதுக்குள்ள இருக்கு, அதை தேடுறா அப்படின்னு சொல்லிதான் அவரு ஞானத்தை கொடுத்துதான் அதுக்கப்புறம் தேட ஆரம்பிச்சுதான் பாம்பாட்டி சித்தரா மாறினாரு. தெரிஞ்சுதா? அதுக்கப்புறம் நிறைய பிறந்திருக்காருன்னு வச்சுக்கிறோங்க. முதல் மக்களுக்கு தெரிஞ்சு பிறந்தது பாம்பாட்டியில இருந்துதான். அதுக்கு முன்னாடியும் பிறந்திருக்காரு, அதுக்கு பின்னாடியும் நிறைய பிறந்திருக்காரு.
திருமூலர் அவங்க தான்.
திருமூலரும் அவர் தான். அடிப்படைனா திருமூலர்ல இருந்து தான் வரணும். முதல் அடிப்படைனா சாமி திருமூலர்ல இருந்து தான் வராங்க. அவர் தான் இவருக்கு குரு, அவரே அவருக்கு குருவா வந்திருக்காரு.
ஆ, அந்த ஆன்மா.
ஆமா, சரியா? அப்படி வந்தவங்க தான் எல்லாருமே. அதனால மனுஷனா அந்த அளவுக்கு நம்ம இல்லைன்னா கூட நம்மள நம்மளை காத்துக்கிறதுக்கு, நம்மளை சார்ந்தவங்களை காத்துக்கிறதுக்கு, நல்வழிப்படுத்துறதுக்கு எல்லாருமே இப்ப எல்லார் வீட்லயும் ஒரு குறைகள் இருக்கு. அதாவது நீங்க என்னதான் சம்பாதிக்கிறோம், ரெண்டு வேளை நல்ல முறையா சாப்பிடுறோம் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கலாம். ஆனா குறைகள் எல்லார் வீட்லயும் இருக்கு, எல்லார் வீட்லயும் இருக்கு. இன்னும் சுருக்கமா சொல்ல போனா எல்லார் வீட்லயும் யாரு குறையா இருக்கு? பிள்ளைகளுக்கு குறைதான் நிறைய இருக்கு. அப்ப அதுங்க வந்து நல்வழி பெறணும், அது வந்து சீர்திருத்தமாகணும்னா நம்ம சீர்திருத்தம் ஆனாதான் அதுகளுக்கு நீ கொண்டு போவ. ம்? நீயே சீர்திருத்தமாகணும்னா அதுகளை எந்த வழியில சீர்திருத்தமாக்குவ சொல்லுங்க? சரி, சீர்திருத்தம் ஆகணும்னா அதுக்குண்டான வழிமுறையை நம்ம தெரிஞ்சுக்கிறணும், கத்துக்கிறணும், அதுல நம்ம பயணம் பண்ணணும். இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நீங்க கஷ்டப்படாம ஆன்மா பயணம்ங்கிறது உங்களால பண்ண முடியாது. அதுக்கு நீங்க ஓப்பனாவே சொல்லிடலாம், சாமி எங்களை போட்டு வறுக்காதீங்க, உங்க பார்வையில தானே நம்மளை வறுத்து எடுக்காடுறா அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கீங்க. வறுக்க வேண்டாம் சாமி, நாங்க ஏதோ வந்தோமா போனோமான்னு இருக்கோம் சாமின்னு சொல்லிட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லை. நான் உங்களை பிடிக்க மாட்டேன், உட்கார வைக்க மாட்டேன், வந்தியா சாமியை கும்பிட்டியா, மத்தியானம் சொல்ல அனுப்பிச்சல அந்த மாதிரி ரைட் போயிட்டே இரு, எனக்கு அரைப்படி அரிசி மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு இருப்பேன். புரிஞ்சதா? அதை விட்டு விட்டு ஏதாவது சொல்லுங்க சாமின்னு சொல்றதும், பிறகு வந்து போய் ஒளிஞ்சுக்கிறதும், பிறகு சொன்னது என்னன்னு கேட்டா சாமி மறந்துட்டோம்னு சொல்றதும், அப்ப இது வந்து சரியான அணுகுமுறை இல்லை. எதை நோக்கி இருக்கிறீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. என்னமோ அந்த சந்தையில கொண்டு போய் செம்பரையாடெல்லாம் கொண்டு கூட்டமா விட்டுருந்தா நாலு ஆட்டை வித்துட்டா மீதி மிச்சம் இருக்கிற நாடு ஆடெல்லாம் பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டே நிக்குமா, கூட இருந்து நாலு ஆட்டை காணுமேன்னு சொல்லி. சந்தைக்கு போன ஆடு முழிச்சது மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்கடான்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. அப்படித்தான் நீங்க எல்லாம் முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
எப்படி? அதாவது கூட இருந்த ஆட்டனால காணும், நம்ம கூட இருந்தவனை காணும்னு முழிச்சுக்கிட்டு நிக்கி, இங்க அது கூட இல்ல, அதை விட கேவலமா முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க இருந்தும் கூட. புரிஞ்சதா? அப்ப எந்த அடிப்படையில நீங்க வந்து இருப்பீங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. ஒண்ணு நீங்க புரியாம இருக்கீங்களா, இல்ல நான் தான் உங்களை புரிஞ்சுக்கிறாம உங்களுடைய குருட்டு நம்பிக்கையை வச்சுக்கிட்டு உங்கள்ட்ட இப்படி பாட்டா பாடுறேனான்னு எனக்கும் தெரியல. ஒருவேளை என்னன்னா என் வேலையை நான் சரியா செய்யறோம்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க, தெரியாம போங்க, இல்ல எப்படி வேணாலும் போங்க. என்னுடைய குருநாதத்தை நான் கொடுத்த வாக்குறுதியை நான் காப்பாத்திட்டு போய்கிட்டு இருக்கோம்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் சரியில்லைன்னு சொன்னா தான் எனக்கு அங்கிருந்து வந்துரும்ல. ஒண்ணு ஆப்பு வரும், இல்லைன்னா ஓலை வரும். ஏய் இடத்த காலி பண்றா அப்படின்னு வந்துடும். இப்ப எப்படி இங்க இருந்து போய் திருவண்ணாமலை மாவட்டத்துல களம்பூர்ல உட்காந்தானோ அங்க இருந்து இடத்த காலி பண்ணணும்னு சொன்னாரோ, அங்க இருந்து க வேலூர் மாவட்டத்துக்கு போனேன். வேலூர் மாவட்டத்துல காட்பாடி தாலுகால உட்கார்ந்துருந்தேன். அங்க ஒரு பீரியட் முடிஞ்சோடனே இடத்த காலி பண்ணி தென் மாவட்டத்துக்கு போனார்ல. இப்படி சரியா கொண்டு போக முடியல, இங்க சரியில்லைன்னு சொன்னா தூக்குறான்றாரு, துண்டை மாதிரி தோல் ஓட்டு போயிட்டேன்றுவாரு. அவ்வளவுதான். சொல்லியாச்சுன்னா திருப்பி இங்க மறுக்கவே முடியாது என்னைய பொறுத்தளவுல. அது என்ன பெரிய மாளிகை உருவாக்கி வச்சிருந்தாலும் பத்திரமா பாத்துக்கோங்கடா, இதனை ஜேசிபி கொண்டு வந்து இடிச்சு கூட தள்ளிட்டு போங்கடான்னு சொல்லிட்டு நான் போயிட்டே இருப்பேன். பிரயோஜனம் இல்லாத இடத்துல இருக்கணும் அப்படிங்கறதெல்லாம் அவருக்கும் அவசியம் இருக்காது, இவனுக்கும் அவசியம் இருக்காது. புரிஞ்சதை நான் சொல்றது? இப்ப வேலூர்லயாவது ஒரு நாலஞ்சு பேர்த்த உருவாக்கி வச்சிருக்கிறேன், இன்னைக்கு நடைமுறையில இருக்காங்க. திங்கக்கிழமை பூஜை இன்னும் சொல்ல போனா அவங்களாவது பரவாயில்ல, திங்கக்கிழமை திங்கக்கிழமை பூஜை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அமாவாசை பூஜை நடத்துறாங்க, என்ன அன்னதானம் மாத்திரம் பௌர்ணமி கொடுக்குறாங்க. ஆனா பூசை திங்கக்கிழமை திங்கக்கிழமை நடந்துகிட்டு இருக்கு. நம்மளால அமாவாசை பௌர்ணமிக்கு நடத்துறோம். புரிஞ்சுதா? அங்க அஞ்சாறு பேர் உருவாக்குனாங்க, அவங்க பாட்டுக்கு அதை பண்ணிட்டு போறாங்க. மீதி பேர் ஏதோ அவங்களால முடிஞ்சது சப்போர்ட் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இங்க அதுக்கும் கூட உருவாகிறது கூட ஆள் தயார் இல்லை அப்படின்னா நான் என்ன செய்யறது சொல்லுங்க பாப்போம். ம்? ஏன் வரலன்னு கேட்டா ஆயிரத்தி எட்டு காரணம் சொல்லுவாங்க. திருப்பி இங்க என்ன நடக்குன்னு தெரியலன்னு அது ஒரு எனக்கு எந்த தகவலும் கொடுக்கலன்னு சொல்லுவாங்க.